Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ப்ரெக்னென்சி வந்து ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. சில பேர் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி அந்த மாதிரி போயிட்டுருப்பீங்க, சில பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருப்பீங்க, சில பேர் நேச்சுரலாகவே ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. பட் எல்லாருக்குமே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து இப்போ ரெகுலர் பீரியடாக இருக்குது, எனக்கு கருமுட்டை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதே மாதிரி என்னோடய கணவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா விந்து எண்ணிக்கை எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து கரு தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது அந்த நேச்சுரலாக வீட்லேயே ட்ரை பண்ணுறவங்க. இதே இது இப்போ நிறைய பேர் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கருமுட்டை நல்ல க்ரோத் ஆகும், கருமுட்டை நல்லா வளரும், வெடிக்கும். சரி இந்த டைமில் சேர்ந்துருங்க, நம்ம ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குற நேரத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்டோமெட்ரியம் வந்து லைனிங் வளர்ந்துருக்கவே வளர்ந்துருக்காது, திக்காக இருக்கும். அதே மாதிரி தான் ஐவிஎஃப் ஐயுஐ ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக இருக்கும், எம்ப்ரியோலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அந்த கரு பிடிச்சி வளராது, அந்த இம்ப்ளான்டேஷன் நடக்காது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து தேவையான அளவு திக்னஸோடு இருக்காது. ஒன்று ரொம்ப மெல்லிசாக இருக்கும், இல்லைன்னா ஓவர் திக்னஸாக இருக்கும். ஸோ இது ரெண்டில் எது இருந்தாலுமே வந்து நமக்கு பிரச்சனை தான். பட் இருந்தாலும் மெயின் ப்ராப்ளம் எல்லாருக்குமே பரவலாக வரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து ரொம்ப தின்னாக இருக்கிறது. இதனால வந்து பார்த்திங்கன்னா கரு வந்து அதில் இம்ப்ளான்ட்டே ஆகாது. இதனால அவங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும், கருத்தரிக்கும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரு இம்ப்ளான்ட் ஆகாமல் அப்படியே பீரியட் ஆகிடும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே வராமல் இருக்க இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அந்த எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து வளர்கிறதுக்கு முக்கியமான டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் சொல்லாத ஒரு புது டிப்ஸும் இந்த வீடியோவுக்கு நடுவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட எண்டோமெட்ரியம் லைனிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அதோட திக்னஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது உங்களோட எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து நல்லா வளரணும் அப்படின்னா அதுக்கு வந்து மெயினாக நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் இ. அதாவது விட்டமின் இ அதிகமுள்ள உணவுகள். விட்டமின் இ அப்படின்னாலே அதை வந்து ஃபெர்டைல் விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபெர்டிலிட்டிக்கான ஒரு விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விட்டமின் இ அதிகமுள்ள உணவுகளை நீங்கள் நிறைய எடுத்துக்கணும். இந்த விட்டமின் இ வந்து எதுலெல்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நட்ஸு, சீட்ஸு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு, அதாவது நல்ல கொழுப்பு அதிகமுள்ள மீன் வகைகளில், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எள்ளில், வெள்ளை எள்ளில், கருப்பு எள்ளில் இந்த விட்டமின் இ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சீட்ஸுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சூரியகாந்தி விதை, பூசணி விதை, ஃப்ளாக்ஸ் சீடு, அது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எள்ளு அந்த விட்டமின் இ வந்து ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி நட்ஸு, பாதாம் டெய்லி ஒரு நாலஞ்சு பாதாம் வந்து ஊற வச்சு காலையில் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் ரிச் ஃபுட், அதாவது ஃபைபர் அதிகம் உள்ள உணவுகள்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபைபர் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நம்மளோட உடல் மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தும், லிவரை வந்து நல்லா சுத்தப்படுத்தும். இதனால உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். அதனால உங்களோட எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து நல்லா வளரும், சரியான அளவில் வளரும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் ரிச் ஃபுட்டு எது எதுலெல்லாம் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்லட்ஸு, அப்புறம் வந்து ராகி, அப்புறமா வந்து சிவப்பரிசி, கவுனி அரிசி, அப்புறம் பூங்கார் அரிசி, இந்த மாதிரி உண உணவுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறதன் மூலமாகவும் உங்களோட எண்டோமெட்ரியம் லைனிங்கை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட உடம்புல பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய காய்கறிகள், பழங்கள். அது எது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதுளம்பழம், பீட்ரூட், இது ரெண்டும் வந்து மெயின். அதுக்கப்புறம் தக்காளி, இது மூணுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பெண்கள் வந்து இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுலேயும் முக்கியமாக பெண்கள் வந்து ஃபுல் சைக்கிளுமே மாதுளம்பழம் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நம்மளோட கர்ப்பப்பையில் கர்ப்பப்பையை சுற்றி உள்ள ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி நமக்கு எண்டோமெட்ரியம் லைனிங் நல்லா வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் அதை மறக்காமல் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இது வரைக்கும் சொல்லாத ஒரு நியூ டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்யூப்ரெஷர் இல்லைன்னா அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீடில் போடுறது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பரவலாக இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வந்து போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கர்ப்பப்பையை சுற்றியுள்ள ஏரியாக்களில், பெல்விக் ஏரியாக்களில் ரத்தோட்டம் அதிகரித்து உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி எண்டோமெட்ரியம் லைனிங்லேருந்து, கருமுட்டை வளர்ச்சியிலேருந்து, கருமுட்டை வெடிக்கிறதுலேருந்து உங்களோட ஃபெர்டிலிட்டி வந்து பூஸ்டப் ஆகிற வரைக்கும் எல்லாமே சரியாக நடக்கும். ஸோ இதை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாராச்சும் இந்த மாதிரி நீடில் போடுறவங்க படித்து, ஆனால் நல்லா படிச்சிருக்கணும், படித்து எக்ஸ்பீரியன்ஸோடு போடுறவங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்து அவங்களுக்கு சக்ஸஸும் ஆகியிருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்டோமெட்ரியம் லைனிங்க்கு ரொம்ப முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் தான். ஸோ அப்போ வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஃபுல் சைக்கிளுமே உங்கள் உடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய சில யோகா போசஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம நிறைய அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை போஸும் லெக்ஸ் ஆஃப் the வால் போஸும் வந்து நீங்கள் ஃபுல் சைக்கிளுமே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கர்ப்பப்பையில் வந்து பெல்விக் ஏரியாவில் ரத்த ஓட்டம் அதிகரித்து புது ரத்தம் பாய ஆரம்பிக்கும். அதனால உங்களோட எண்டோமெட்ரியம் ரொம்ப நல்லா நல்லாவே வளர ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு போஸையுமே வந்து நீங்கள் ஃபுல் சைக்கிளுமே பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி மசாஜ்.
ஒருவேளை நீங்கள் வந்து இந்த அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு அதெல்லாம் எனக்கு போக வசதி இல்லை, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அப்படி யாருமே இல்லை, அப்படி என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தனியாகவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து எப்படி பண்ணணும், எப்போ இருந்து பண்ணணும், என்ன ஆயில் அதுக்கு யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நம்ம டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் பற்றி கேள்விப்பட்டதே இல்லை, அது அப்படின்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து அவ்வளோ அவ்வளோ ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு டிப்பு அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இந்த அன் அன் இன் அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டி, அதாவது பார்த்திங்கன்னா எல்லாமே நார்மலாக இருக்குங்க, நாங்கள் எவ்வளவோ டாக்டர் பார்த்துட்டோம், எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டோம், எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் குழந்தை மட்டும் உண்டாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது, கர்ப்பப்பையில் வேறு ஏதாவது கட்டிகள் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.